ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. இதுக்கு முன்னாடி வீடியோல வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் ஹேர்லாம் நான் உங்களுக்கு காட்டினேன், எவ்வளவு பேபி ஹேர்ஸ் வளர்ந்துருக்குன்னு. நீங்க நினைக்கலாம்ல, இவங்க வந்து பேக் காட்டாம ஃப்ரண்ட் மட்டும் காட்டுறாங்க அப்படின்ட்டு. நான் வந்து அதனால இப்ப உங்களுக்கு பேக்லயே எனக்கு எவ்வளவு க்ரோத் இருக்கு, எவ்வளவு லாங் இருக்கு, அடர்த்தி எவ்வளவு இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் சொன்ன மாதிரி பதினேழு வருஷமா ஹென்னா மட்டும்தான் நான் போட்டுக்கிறேன். அந்த பேக்கெல்லாம் நாங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து இன்னொன்னு என்னன்னா, புரோட்டீன் பேக்குன்னு ஒண்ணு நான் போட்டுட்டு இருக்கேன் உறவுகளே. ஹேருக்கு வந்து நான் அதுதான் யூஸ் பண்றேன். சேல்ஸும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அந்த புரோட்டீன் பேக் வேணும்னு சொன்னீங்கனாலும் நாங்க வந்து ஸ்கிரீன்ல வந்து வாட்ஸ்அப் நம்பர் இனிமேல் வந்து நாங்க வந்து ஆட் பண்றோம். நீங்க வந்து வேணுங்கிறவங்க வந்து வாட்ஸ்அப் கான்டாக்டுக்கு வந்தீங்கன்னா நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். நான் இப்ப பின்னாடி என்னோட குரோத்தை காட்டுறேன். ஹேர் குரோத் பேக் சைடு எவ்வளவு இருக்குங்கிறத நீங்க பாருங்க. பாத்தீங்களா, இந்த அளவுக்கு அடர்த்தி இருக்கு. இது வந்து என்னுடைய ஒரிஜினல் ஹேர் தான். உங்களுக்கு என்னோட ஒரிஜினல் ஹேர் தான் நான் உங்களுக்கு காட்டுறேன், பாத்துக்கோங்க. நல்ல அடர்த்தி, லென்த், நான் இருக்கிற ஹைட்டுக்கு வந்து எனக்கு என்னோட ஹைட்டுக்கு தகுந்த அளவுக்கு லென்த் இருக்கு. எனக்கு அந்த அளவுக்கு லென்த், நல்ல லென்த் இருக்கு. எனக்கு வந்து ரெண்டு டெலிவரி ஆயிருக்கு. எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அப்பயுமே கூட எனக்கு ஹேர் ஃபால் இருந்ததே கிடையாது. குழந்தை பிறந்து ஃபீடிங் பண்றப்பையும் எனக்கு வந்து ஹேர் ஃபாலுங்கிற பிரச்சனையே இல்லை. காரணம் என்னன்னா, நான் மெயின்டைன் பண்ற முடியை வந்து நான் எப்படி மெயின்டைன் பண்றேங்கிற அந்த முறை தான் காரணமே. சுத்தமா வச்சுக்குவேன், அழுக்குங்கிறதே தங்காம நான் பாத்துக்குவேன். அதுக்குன்னு இதே ஒரு வேலையா நம்ம வச்சுட்டு இருக்க முடியாது. பிஸியா இருக்கிற டைம்ல பிஸியா இருக்க வேண்டியதான். ஆனா செல்ஃபா வந்து நான் இப்படிதான் என்ன கேர் பண்ணிக்கிறேன். வேணுங்கிற தோழிகள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்க வாட்ஸ்அப் நம்பர் தரோம். உங்களுக்கு வேணும்னா பேக் சொல்லுங்க. வெளியூர்னா பவுடரா நாங்க வந்து பேக் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க மிக்ஸ் பண்ணி போட வேண்டியதான். அது எப்படிங்கிறத அடுத்த ஷார்ட்ஸ்ல சொல்றேன். ஆஹ் இங்க லோக்கல்ல ஸ்ரீரங்கம் திருச்சிக்குள்ளதான் இருக்கீங்கன்னா மிக்ஸ் பண்ணியே கொடுக்குறோம், யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.